வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈவினிங் டைம் மணி 5:30 கிட்ட ஆகுது. Good evening. Tea coffee சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. விநாயகருக்கு எல்லாம் கொழுக்கட்டெல்லாம் பண்ணி எல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Right, okay. இல்லை சில பேர் சாயங்காலம் இல்லை, இன்றைக்கி மதியானம் 3 மணி விநாயகர் சதுர்த்தி முடியுது. Right, okay. இப்போ நானும் ஒய்ஃப் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டேன்னா, இங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட்டு கிட்ட கேஷுவல் சொல்லிட்டு ஒரு ஷோரூம் இருக்குது. அங்கே ஒரு சுடிதார் வாங்கலான்ட்டு. இன்றைக்கி டேட் வந்து 7, விநாயகர் சதுர்த்தி 8, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி. 9ஆம் தேதி என்னுடைய மருமகளுக்கு பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸாக ஒரு சுடிதார் மெட்டீரியலோ இல்லாட்டி சுடிதார் ட்ரெஸ்ஸோ தெரில என்னான்ட்டு அங்கே போய் டிசைட் பண்ணிட்டு ஒய்ஃப் எடுத்துறேன்னு ஆசை. பையன், மருமக, பேரன் அப்படியே வெளியே போயிருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு தெரியாமல் வாங்கி வந்துட்டலான்னு தான் கிளம்புனோம். அவங்க என்ன கலர் பிடிக்கும், எது கலர் பிடிக்கும்னு தெரில. ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணுன்ட்டு தான். போன வாட்டி சர்ப்ரைஸாக வந்து நைட்டு அவங்க கன்சீவாக இருந்தாங்க அவங்க வீட்டில். நைட்டு போனோம். நைட்டு 2 மணி இங்கேருந்து போயிட்டு ஒரு 12 மணி இங்கேருந்து போயிட்டு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுத்துட்டு வந்தோம். இந்த வாட்டி நம்ம வீட்டில் தானே இருக்கிறாங்க. சரி, ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் மருமகளுக்கு. அதான் கிளம்பலாமா? சரி வா. இது லாஸ்ட்டில் தெரியுது மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து கரெக்டாக அந்த கடை நிறைய பேர் எங்கேருந்து கேட்டிருக்கீங்க. கேஷுவல்ஸ். இங்கே கேர்ள்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அங்கே வந்து பாய்ஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகே, கடைக்குள்ள ஒய்ஃப் போயிட்டாங்க. நம்ம போய் பார்க்கலாம் என்ன சுடிதார் எடுக்கிறாங்க, என்ன மெட்டீரியல் வாங்குறாங்கன்ட்டு. உள்ளே வந்துட்டாங்க, ஆளை காணோம். சரி, லாஸ்ட்டில் இருப்பாங்க. அங்கே மெட்டீரியல் வாங்குறாங்களா இல்லாட்டி ரெடிமேட் வாங்குறாங்களா தெரில. உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. டீ சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டாச்சு.
ஓகே. இங்கே ஒருத்தர் ஹீரோ மாதிரி இருப்பார், டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாகவும் இருப்பார். இருக்காரா இல்லை தெரில, இன்னும் வரல அவர். நல்லா இருக்கு தம்பி, இவரை தான் சொன்னேன். எப்படி இருக்கார் பாருங்கள் ஸ்டைலாக. மெட்டீரியல் எடுக்கிறியா ரெடிமேடா? இது ரெடிமேடியா இல்லை?
ரெடிமேடு செட்டு. ம்.
இப்போ இந்த மாதிரி ஃபோட்டோ போட்டால் இந்த மாதிரி இருக்கா உள்ள? ஓகே.
இப்போதான் வாங்க, நல்லா இருக்கும்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இப்போதான் பிரித்து வச்சேன்.
அம்மா ரெடிமேட் சொக்கர்ஸ் நம்ம இல்லை, நல்லா இருக்கேன். இப்போது இந்த மாதிரி பொண்ணுங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்குமா? யார் வேணாலும் போடலாமா?
எல்லாருக்கும் சார் காலேஜ்.
என்ன சுடிதார்?
வந்து எடுத்துருக்கேன்.
ले, ले, ले दिए।
இது செலக்ட் பண்ணியிருக்கேன், ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது ஒன்றுமே காணுமே. இப்போ இந்த பொண்ணு இந்த ட்ரெஸ் போட்டிருக்கு, இது ரைட், ஓகே. இது மாதிரி
கேட்லாக் மிஸ் ஆயிருக்கு.
உள்ளே இருக்கா பாருங்க. என் மருமகன் நல்லா ஒயிட்டாக இருப்பான். கரெக்ட், இந்த மாதிரி போடான்னு தெரியும்.
நெக்கில் டிசைன் போட்டிருக்கு.
ஆ, எல்லா மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டு தனியா.
இல்லை இல்லை, அது நம்ம கிட்டத்தில் பார்க்கறத விட தூரத்தில் வந்து பார்த்தாங்கன்னா நல்லா பிரைட்னஸ்.
தூரத்தில். ம், நல்லாயிருக்கு. எவ்வளோ இது? பட் ரேட் பாருங்க.
690.
690, 700 கிட்ட. ஓகே. ஸோ ஆக்சுவல் ரேட்டு வந்து 670, 680 அந்த ரேட்லலாம் இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி.
ஓப்பன் பண்ணுங்க. இது நல்லாயிருக்கு.
அதான் சொன்னேண்ணே, நம்ம கிட்டத்தில் பார்க்கறத விட தூரம் பார்க்கறது.
நல்லாயிருக்கு. அது நல்லாயிருக்கு, அது எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் விநாயகர் சதுர்த்தின்றதால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது கடை. இந்த ஆடி ஆஃபர்லாம் போனாட்டி போட்டிருந்தாங்க, ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு, நல்ல சேல்ஸாக இருக்குங்க. இங்கே இந்த கடையில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம சப்போஸ் மெட்டீரியல் டைட்டாக இருக்குது, வீட்டில் கொஞ்சம் பத்தலைன்னா அந்த பில் எடுத்துன்னு வந்தால் எப்போ எடுத்துன்னு வந்து மாற்றிப்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு பிரச்சனை கிடையாது. நானே ஒருத்தர் 2 மாதம் கழிச்சு தான் எடுத்துன்னு வந்தேன் ஒன்று, பில்லு தொலைச்சிட்டு. சரி, தெரிஞ்ச பில்லு எல்லாம் கூட பரவாயில்ல, அந்த மேலே ஒரு டேக் மாதிரி இருக்கும், அது இருந்தால் போதும்னு சொல்லி மாற்றிட்டாங்க. வாங்க, இந்த கடையில் கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருஷமாக <clears throat> வாங்கிட்டு இருக்கேன். ஒன்றா இருந்துச்சு, இப்போ தனித்தனியாக வச்சுருக்கேன் கடையை. அது பிடிக்கும் மருமகளுக்கு. இதெல்லாம் என்ன ஜிகு ஜிகுன்னு இருக்கு?
அதெல்லாம் சுடிதார்.
சுடிதார் அது மாதிரி இருக்குது. இந்த பர்த்டே விஷயம், இது ஒரு ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி போடும், அது மாதிரி.
ஃபங்க்ஷனு, ரிசப்ஷனு.
ம்.
அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
நான் சொல்கிறது இது ஜிகு ஜிகுன்னு இருக்கிறது.
ஃபுல்லாகவே சுடிதார் தான்.
Okay, okay, okay. பசங்களது மேலே இருக்குல்ல? பசங்க ஷூ எல்லாம் மேலே இருக்குது. சூப்பர், பார்க்கணும். இது எடுத்துக்கோ, நல்லா இருக்கு. கிளி பச்சை கலரு.
ஒயிட் ஷேடு தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. எப்போ நான் இதெல்லாம் நல்லா இருக்கும். அவர் ஓப்பன் பண்ணிட்டேன், எப்படி இருக்குன்னு பாரு. தூ ஒன்ட்டா கல்டமாய். காய் XL கி XXL?
3XL.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ಎಲ್ಲ ಉಂಟು ಕಡಿಮೆ.
தூ ஒன்ட்டா கல்ல.
ಎಲ್ಲ ಚೋಶೆ. ಎಲ್ಲ ಉಂಟು, ಗ್ರೀನ್ ಖಡಕೆ, ಪಿಂಕ್ ಖಡಕೆ.
மூணே கல்ட, கிரீன் ஒன்ட்ட, பிங்க் ஒன்ட்ட, எல்லோ ஒன்ட்ட. கீனா கல்டமாய், கல்டமாய்.
இது ஆசைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று எடுத்துக்கோ, இது ஒன்று எடுத்துக்கோ, அது ஒன்று எடுத்துக்கோ, அவ்வளோதான். மூணு எடுத்துக்கோ. எல்லாமே சொக்கோசேனம்மை தோ எல்லா கலர்ஸ் நோப்பாய் ಎಲ್ಲ நொக்கோ ಎಲ್ಲ நொக்கோ தெல்ல கல்ட்ட.
दिए तक।
மருமகளுக்கு இப்போ ரெண்டு தச்சு ஆல்ரெடி தச்சே இருக்குது. ஸோ தையக்கூலி மிச்சம். கரெக்டு தான் நான் சொல்கிறது.
பெரும்பாலும் அந்த அமௌண்ட்டுக்கு தனியாக எடுத்து தைக்கிறதுக்கு.
தையக்கூலி தரத்துக்கு நம்ம அதுக்கு இதுக்கு சரியாக போய்டும். நம்ம தையக்கூலி தண்டு நம்ம பேச்சை கேட்காம ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று எலக்ட்ரிஷியன், இன்னொருத்தவங்க டைலர். நம்ம எப்படி சொல்கிறோம் அது ஆப்போசிட் தான் பண்ணுவாங்க. எலக்ட்ரிஷியன் வரேன் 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 நாங்கள் வரமாட்டாங்க. டைலர் நம்ம சொன்னதுக்கு ஆப்போசிட் தான் தைப்பாங்க மேக்ஸிமம். மூணு எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்சது நிறைய மெட்டீரியல்ஸ் கூட சுடிதார் ஒன்று ஒன்று விலை ஜாஸ்தியாக இருக்கும். 1190 ரூபா. எப்பவும் விலை ஜாஸ்தி இருக்கிறது பார்க்கறதுக்கு சுமாராக இருக்கும். நீங்கள் விலை கம்மியாக இருக்கிறது போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, டாப்பெல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்குது. என்னென்னு கேட்டால் ஆடி ஆஃபர் டாப்ஸ். ஓ, ஆடி மாதம் உங்களுக்கு முடியல இன்னும் ரெகுலராக போயின்னு இருக்கு.
போட்டிருக்கோம், பீஸ் இருக்குது. அதனால் என்ன முடியாமல் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகே, நல்லா இருக்கு. இந்த மாதிரி நீ ரெண்டு எடுத்துக்க வீட்டில் ரஃப் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. விலை கம்மி தான். இங்கே பேர் 369 ரூபா.
என்ன கலர் வேணும்?
கும்மா ரஃப் யூஸ் கரோ my 239 ரூபா. சொக்கோட் my இல்லை கைஸ் XXL நல்லா இருக்குது.
size size
இதெல்லாம் நல்லா இருக்கு.
என்ன கலர் வேணும்?
ரெண்டு எடுத்துக்கோ, வீட்டில் போட்டுக்கிறதுக்கு.
சைஸ் குறையல.
XXL மிஸ்ஸில் XXL கூட கல்ல வச்சுட்டு ஓப்பன் கிரிசா ಚೊಕ್ಕರ್ಸ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಗೊಮ್ಮತ ಇಲ್ವ யூஸ் கொள்வேன்.
இதெல்லாம் வந்து சாஃப்ட் சில்கில் வரும்.
சரி, எடுக்கிற போகிறானா.
மெட்டீரியல் நல்லா பிளாக் இல்லை, அதில் கலர்ஸ் வரும்.
எது உனக்கு பிடிச்சிருக்கோன்னு எடுத்துக்கோ.
அதில் இருக்கிறது அதில் மாடல் மாறி மாறி வரும்.
இதில் கலர் சொக்கர்ச்ச நம்ம ரேட்டுக்கு ஓப்பன் கிரி.
820 சப்போர்ட் சார் அந்த கலர் பர்த்டே மேவரிக் பர்த்டே ஒன்று வாங்கிக்கோ. பாருங்கள், இது வந்து ஜாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் இருக்குமா ஜாக்கெட்டு? இது ரன்னிங்கில் வெட்டணும்.
அதில் இருக்கா ரன்னிங் ப்ளவுஸா?
ஆ, அது வந்து ஒரு இந்த இதுலேயும் இருக்குமே இந்த.
சரி, ஓகே ஓகே Okay. Running blouse இதெல்லாம் மெட்டீரியல் வளவலங்கிருச்சுன்னு.
அதுவா?
கடைக்கு வந்தாலே எப்பவுமே நம்மளுக்கு டீ ரெடியாக இருக்கும். ஆ, டீ குடிக்கிறியா சார்? டீ குடிங்க சார், 2 டீ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ, போடுங்க போடுங்க. நம்ம கேஷுவல்ஸ் கடையில் வந்து கஸ்டமர் டீ கிடையாது. ஆனால் நம்ம வந்து எப்பவுமே டீ சாப்பிட சொல்கிறாங்க ஓனர். அவர் தான் கண்டிப்பாக டீ சாப்பிட்டு போகணும். நீங்கள் சாப்பிட்டீங்க டீ? சாப்பிட்டு கூட போட்டு தருவாங்க. போடுங்க போடுங்க. இவங்க ஸ்டாஃபெல்லாம் சாப்பிட்ற நம்மளும் ஒரு டீ கிடச்சிடும். எப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த துபாய் கிபாய் அங்கே போயிட்டு வந்தாங்க, என்ன சொல்லுவாங்க, ஸ்பெஷாலிட்டியாக டைமண்ட் டீ ஒன்று சொல்லுவாங்க, நல்லா போடுவாங்க. வாங்க டீ சாப்பிட்லாம். இங்கே வாங்க. suresh babu என் பேரை சொன்னால் கண்டிப்பாக டீ தருவாங்க. டீ தருவீங்களா என் பேரை சொன்னால்? ஆனால் எல்லாரும் தர மாட்டீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி வாங்க. இவர் தான் ஓனரு, அவர் கேஷியர். நல்லா ரிலேஷன்ஸ் தான் எல்லாருமே. ஒன்று இது ஒன்று இது ஒன்று. சாரி எடுக்கலையா?
இல்லை, சாரி.
ஆ, அப்புறம் எடுத்துக்கிறியா? எவ்வளோ சார் ஆச்சு?
2050.
2050. வரேன் சார்.
ஆ வாங்க,
என்ன பில்லு பத்திரம் வச்சுக்கணும். சப்போஸ் மாற்றுறதுன்னா பில்லு இருந்தால் மாற்றிக்கலாம் இல்லையா? ஒரு மாதம் கழிச்சு வந்தாலும் பில்லு இருந்தால், அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மாதம் பில்லு இருந்துச்சுன்னா ஒரு மாதம் கழிச்சு கூட எதனா டேமேஜ் பத்தில் டைட்டாக இருந்துச்சுன்னா மாற்றிப்பாங்க.
மாற்றிக்கலாம். பில் இருந்தால் மாற்றிக்கலாம்.
வரேன் சார்.
ஆ வாங்க.